வணக்கம் நேயர்களே. இன்று இருபத்தி ஐந்து சனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். பொது போக்குவரத்து கட்டண ஏற்றம், மகிழுந்து நிறுத்துமிடங்கள் குறித்து கட்சி மோதல், நோர்வே குரோனரின் எழுச்சி. இனி விரிவான செய்திகள். பொது போக்குவரத்து கட்டண ஏற்றம். நோர்வேயின் ரூத்தன் நிறுவனம் இன்று முதல் பொது போக்குவரத்து கட்டணத்தை மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு உயர்த்தியுள்ளது. மாத அட்டை மோனஸ்கோட் ஓஸ்லோவில் எண்ணூற்றி ஐந்து குரோனர் மற்றும் ஆக்கசூஸ் மாவட்டத்தில் ஆயிரத்தி பத்தொன்பது குரோனராக உயர்ந்துள்ளது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பே காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. மகிழுந்து நிறுத்துமிடங்கள் குறித்து கட்சி மோதல். ஒஸ்லோவில் மேலும் மகிழுந்து நிறுத்துமிடங்கள் அமைக்க பழமைபேண் கட்சி ஒஸ்லோ ஹொய்ர முடிவெடுத்தது. பசுமை கட்சி எம்டிஜே இதனை கடுமையாக எதிர்க்கிறது. அதிக நிறுத்துமிடங்கள் குடியிருப்பு விலைகளை உயர்த்தும், வண்டி நெரிசல் மற்றும் காற்று மாசை அதிகரிக்கும் என்று எச்சரிக்கிறார்கள். நோர்வே குரோனரின் எழுச்சி. நூர்டியா வைப்பக கணிப்பின்படி வரும் மாதங்களில் நோர்வே குரோனர் மேலும் வலுப்படலாம். ஈரோ விலை கோடையில் பதினொன்று புள்ளி எழுபத்தி ஒன்றில் இருந்து பதினொன்று புள்ளி இருபத்தி ஐந்து குரோனராக குறைய வாய்ப்புள்ளது. இது இறக்குமதி விலையையும் வெளிநாட்டு போக்குவரத்து செலவையும் குறைக்க உதவலாம். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் தமிழ், நம் உணர்வெங்கிலும் தமிழ்.